இது பதினெட்டாவது அதிகாரம். அடுத்து வெஃகாமை, இது இரண்டாவது பத்தொன்பது ஆமைகளில் இது இரண்டாவது ஆமை வெஃகாமை. வெஃகாமை என்பது பிறர் பொருளை விரும்பாதிருத்தல் அல்லது பிறர் பொருள் மேல் ஆசை கொள்ளாதிருத்தல். அது நாம் நலமாக இருப்பதற்கும் வளமாக இருப்பதற்கும் விரும்புவதில் ஒன்றும் பிழை இல்லை. அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை ஓட்ட முடியும். தான் நலமாக இருப்பது இருப்பதற்கும் வளமாக இருப்பதற்கும் விரும்புவது என்பது சரியான உத்தி தான். அவ்வாறே பிறரும் நம்மை போலவே வளமாகவும் நலமாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அது முக்கியம். அதனாலதான் அவர் வந்து எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரம் என தாயுமானவர் சொன்னார். யான் பெற்ற பேறு இவ்வையகம் என்று நினைக்க வேண்டும். வெகுதல்னா விரும்புதல் என்ற அளவிலே அமையாமல் ஆசையாக பெருக்கெடுக்கும். அது இன்னும் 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 ஆசையா பெருக்கெடுக்கும். அதனால ஆசையாகிவிட்டால் அளவேதும் உண்டா என்ன? ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாகுமே என்பார்கள். இது திருமந்திரமும் நன்றாக சொல்லுகிறது, ஆசையை விட சொல்லி. அதுல அவர் யோக நெறியில் நின்று ஊன் பொதிந்த உடலில் பொருந்துகின்ற அக்கா அட்டாங்க யோக நெறியில். இப்ப நம்ம யோகாசனம் வந்து பெரிய அளவுல செய்து பண்ணணுங்கிறது இல்லை. அது அதுல அந்த போட்டியில வென்று பெரிய அளவிலே, இந்திய அளவிலே, உலக அளவிலே செல்பவர்கள் அதில் முழு மூச்சாக இறங்குவதிலே ஒன்றும் தவறில்லை. ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கு எளிமையான அந்தந்த வயதிற்கு ஏற்ற அளவிலே முடிந்த அளவுக்கு அது பயிற்சி செய்தால் நம்முடைய உடலை நலமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதனால அட்டாங்க யோக நெறிகளை எல்லாம் வகுத்து தந்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். நாம் சரியாக இடர்படாமல் வாழ்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனை வழிகளையும் நம்முடைய நீதி நெறி நூல்களின் மூலமாக அற அறத்தின் வழி சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஆறாய் இயற்கை அவானைப்பின் அந்நிலையை பேராய் இயற்கை தரும் என்று பின்னால நம்ம முன்னூத்தி அறுபத்தி ஓராவது குறள் என்று கருதி முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முதல் குறள். எத்துணை பொருள் பெறினும் அவற்றை கொண்டு எத்துணை காலம் இன்பம் நுகரினும் மனம் திருப்தி அடையாது என்பதை அங்கு சொல்கிறார். ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே என்று தாயுமானவர் சொல்வதை போல டால்ஸ்டாய் ஒரு கதை எழுதியிருந்தார், ஒரு சிறுகதை. அவர் வந்து ஒரு ஒரு செய்தியை அந்த கதையின் மூலமாக விளக்குகிறார். ஒரு ஒரு போட்டி வைக்கிறார். ஒருவன் என்ன பண்ணுகிறான்னா, காலை சூரியன் எழுகிற போது தொடங்கி சூரியன் மறைகிற போது மறைகிற வரை நீ ஓடு, நீ ஓடிக்கொண்டே இரு, எந்த இடத்தில் இருக்கிறாயோ அது வரைக்கும் உன்னுடைய நிலம் என்று. அவனுக்கு ஆசை தாங்கலை. அவன் ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். பனிரெண்டு மணி நேரம் ஊன் உறக்கமின்றி அவன் ஓடுகிறான். அந்த எல்லையை கடந்து விட்டான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கடந்துட்டான். கடைசியில் திரும்புகிற போது ஒரு இரும்பு வேலியில் விழுந்து உயிர் விட்டான் என்று அந்த முடிக்கிறார் அந்த கதையை. இந்த ஆசையினால் வருகிற பலன் இதுதான் என்பது டால்ஸ்டாய் வந்து அதை எழுதுகிறார். இப்ப நம்மகிட்டே ஒண்ணு இருக்கு. கம்பராமாயணத்துல, இது வால்மீகி ராமாயணத்துல இருக்கு, கம்பராமாயணத்துல இந்த செய்தி இல்லை. ராமன் வந்து அவன்கிட்ட ஒரு அந்தணன் போய் எனக்கு பசுக்களை தானமாக கொடுங்கள் என்று கேட்கிறான். எவ்வளவு வேணுங்கிறான், நிறைய வேணும்னு கேட்கிறான். அவனிடம் ஒரு தங்க கோல் இருந்தது ராமனிடம். இது வால்மீகியில இருக்கு. அந்த தங்க கோலை நான் வீசுகிறேன், அந்த எல்லை வரைக்கும் நான் உனக்கு பசு கூட்டங்களை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறான். அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி, நிறைய பசுக்கள் கிடைக்கும். அது போய் விழுந்தது. அது வரைக்கும் உள்ள அளவுக்கு எவ்வளவு பசுக்களை நிரப்ப முடியும் நிரப்பி அவனுக்கு கொடுக்குறான். அப்ப அந்த அந்தணனுக்கு பாருங்க, இந்த இதுக்கு மேலும் ஆசை அவனுக்கு, அந்த தங்க கோலையும் கொடுங்கள்னு கேட்கிறான். இதை அவன் புன்னகைக்கிறான் என்று அதிலே வருகிறது. ராமபிரான் வந்து இவ்வளவு பசுக்களை கொடுத்திருக்கிறோம், அதற்கு வேண்டிய செல்வங்களை எல்லாம் கொடுத்துட்டோம் என்றால் அதான் ஆசைக்கோர் நம்மால் எழுதினார் பாருங்க. இதான் ஆராயப்படும் நினைக்கப்படும் சொல்றோம் இல்லையா? ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினம்னு தாயுமானவர் சொன்னார்னு சொன்னோம்ல, அந்த அந்த கருத்தை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளின, இவ்வளவு ஆயிரக்கணக்கான பசுக்கள் அந்த கோல் விழுந்த இடத்துல இவன் எவ்வளவு பெரிய வீரன், ஒரு அம்பு போட்டான்னா ஏழு மரத்தையும் துளைத்து செல்லக்கூடிய அளவுக்கு உள்ளவன். அப்ப அவன் அந்த கோலை வீசினான்னா எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு பாத்து. அவ்வளவு பசு கூட்டங்கள், ஆயிரக்கணக்கான பசுக்களை அவன் கொடுத்துருக்கான். அவனுக்கு ஆசை அடங்கல, அந்த தங்க கோலையும் கூடுன்னு கேட்கிறான். அப்ப அவன் புன்னகைக்கிறான். அவனுடைய ஆசை எப்படிப்பட்டது என்று அவன் புன்னகைக்கிறான்.
அழுக்காறு உள் வெப்பாக ஒழிவது. சென்ற அதிகாரம் பார்த்தோம்ல, அழுக்காறு உள் வெப்பம், உள்ள அப்படியே வேகு அந்த பொறாமை, அது உள் வெப்பாக ஒருவன் ஒழிவதற்கானது அழுக்காறு. வெகுதலோ பிறர் பொருளை கவர தூண்டுவது. வெகுதல் என்பது பிறர் பொருளை கவர தூண்டுவது. இவ்விரண்டும் ஆக்கத் தூண்டலா அழிவு தூண்டலா என்றால் அழிவு தூண்டல்தான் என்பதால் அந்த அழிவு தூண்டலை விரும்பலாமா என்பதுதான் இந்த வெஃகாமை என்ற அதிகாரத்தினுடைய முன்னுரை. இப்போ முதல் குறளுக்கு வருகிறோம். நூற்று எழுபத்து ஒன்று. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபுன்றி குற்றமும் ஆங்கே தரும். நடுவு நிலை இல்லாமல் பிறர் பொருளை விரும்பின் புள்ளை இல்லாதவன் சொத்துக்கும் பராமரிக்கப்படாம இருக்கிற சொத்துக்கும் எத்தனையோ வழிகளிலே சொந்தம் கொண்டாடுகிறவர்களை பார்த்திருக்கிறேன். அது அடிதடியிலேயே செல்லும். அது யாரும் அனுபவிக்க முடியாமல் நீதிமன்ற வழக்கிலே போய் நிற்கும். அதனால இந்த குறளை மிக நுணுக்கமாக செய்திருக்கிறார். அந்த குடும்பம் அழிவதோடு முறைகேடாக கவர விரும்பினான் என்னும் பழியும் சேரும். முறைகேடாக ஈட்டிய செல்வத்தை முறைகாக்கும் அரசு முறையாக பறிக்கலாம், தண்டம் விதிக்கலாம், தண்டனையும் தரலாம். இது மாதிரி சூழல் வருகிற போது அது அரசாங்கம் எடுத்துக்கலாம். அதுக்கு அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது, அதை ஒன்றும் செய்ய முடியாது. இவர்கள் இப்படி அடித்து கொண்டிருந்தால். அதனால நடுவின்றி நன்பொருள் வெகின் விரும்பினால் குடி புன்றி, அவனுடைய புன்றினா அழிந்து விடும். அவனுடைய குடும்பம் அழிகிறதோடு இல்லாம அவன் மீது பழி வேறு வந்து சேரும், குற்றம் வந்து சேரும் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். நடுவின்றி நன்பொருள் வெகின் குடி புன்றி குற்றமும் ஆங்கே தரும். பிறர் பொருளையும் தம்பொருள் போல் எண்ண வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய பொருளை எப்படி அனுசரணையோடு காப்பாற்ற நினைப்பானோ அதுபோல் அடுத்தவன் பொருளையும் காப்பாற்ற வேண்டுமே தவிர பிறர் பொருளையும் தம்பொருள் பொருள் எண்ணினா தான் அனுபவிக்க கூடாது. அந்த அதை வந்து மிக எச்சரியா எச்சரிக்கையாக பாதுகாத்து அவனிடமே கொடுக்க வேண்டும் அல்லது அவனுடைய சந்ததியாரிடம் கொடுக்க வேண்டுமே தவிர பிறர் பொருளையும் தம்பொருள் போல் எண்ணுதல் என்றால் தானே அனுபவித்தல் என்று பொருள் என்று. அதான் நடுவு நிலைமை தவறியதாக ஆகிவிடும். அது நற்செயலும் ஆகாது. அதனால அவன் குடியும் கெட்டுவிடும், குற்றமும் சேர்ந்துவிடும் அடுத்தவன் பொருளை விரும்பினால் என்பதை நடுவின்றி நன்பொருள் வெகின் குடி புன்றி குற்றமும் ஆங்கே தரும் என்னும் குறள் மூலமாக விளக்குகிறார். அடுத்து இரண்டாவது குறள், படுபயன் வெகி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். நடுவன்மை நாணுபவர் படுபயன் வெகி பழிபடுவ செய்யார். அப்படி படிச்சா பொருள் பொருள் குறளுக்குள்ளேயே பொருள். நடுவன்மை நாணுபவர் படுபயன் வெகி பழிப்படுவ செய்யார். நடுவு நிலைமை அண்மைக்கு அஞ்சி நாணுபவர் என்பது பொருள். நடுவன்மை நாணுபவர் நடுவு நிலை அன்னைக்கு அஞ்சி நாணுபவர். படுபயன் வெகி பழிப்படுவ செய்யார். பிறர் பொருளை கவர்வதனால் தமக்கு உண்டாகும் பயனை விரும்பி பழிக்கத்தக்க செயல்களை செய்ய மாட்டார்கள். அதாவது கோடானு கோடி உடுப்பினும் தன்னுடையனா கோணாமை கோடி வரும் என்று பிற்காலத்திலே வந்த ஔவையார் பாடினார். நான்கு கோடி பாடல்கள் என்று வரும், அதுல இது ஒரு கோடி. கோடானு கோடி உடுப்பினும் தன்னுடைய நா சொன்ன சொல்ல காப்பாற்றணும், சொன்ன சொல்ல என்று மீறக்கூடாது, அதுதான் முக்கியம். கோடானு கோடி கொடுப்பினும் தன்னுடையனா கோணாமை கோடி வரும் என்பது அவ்வை பிற்கால ஔவையாருடைய கருத்து. நடுவுநிலை தவறாது இருக்க வேண்டும் என்பதுதான் உயரிய பண்பு. நாக்கோணாமைதான் நடுவுநிலை தவறாது இருக்க உயரிய பண்பு. குற்றம் செய்ய நாணம் வேண்டும். அந்த பெண்களுக்கு உரிய நாணம் சொல்றாங்க இல்லையா, அந்த அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு என்று. அதுல இந்த நாணம், அந்த நாணம் வேறு, அங்க இருக்கிற நாணம் வேறு, வெட்கம் என்கிற பொருளிலே வரும். இங்கே வருகிற நாணம் பழிக்காக நாணுவது, அது யாராக இருந்தாலும், ஆணா பெண்ணோ யாராக இருந்தாலும் அதுக்காக கட்டியம் கூறக்கூடாது. இந்த அவரு செய்யலையா இவர் செய்யலையா, நீ இன்னமும் பெருசா நீதி சொல்ல வந்துட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவன்லாம் அப்படி செஞ்சிருக்கான், அவன்லாம் அப்படி செஞ்சிருக்கான், மலையவே கிள்ளி எடுத்துட்டு போறான், நீ என்னடான்னா ஒரு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் குறை சொல்லி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லுவார்கள். அது கரவு நெஞ்சம். கரவு நெஞ்சம் இருந்தால் அப்படித்தான் சொல்வார்கள். அதனால குற்றம் செய்வதற்கு நாண வேண்டும் என்பதை இந்த இரண்டாவது குறள் சொல்லுகிறது. படுபயன் வெகி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். அடுத்து மூன்றாவது குறள், சிற்றின்பமிகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். மற்றின்பம் வேண்டுபவர்.
அதாவது உலகளாவிய பெரிய இன்பத்தை விரும்புகிறவர்கள், உலக நலமடைவதற்கான பெரிய இன்பத்தை விரும்புபவர், தாம் அடையும் சிறிதளவு இன்பத்தை விரும்பி அறமற்ற செயல்களை செய்ய மாட்டார்கள் என்று பின்னாலே இருக்கிற அடியை மற்றின்பம் வேண்டுபவர் என்று சொல்லி சிற்றின்பம் வெய்கி அறனல்ல செய்யாரே என்றால் அந்த குறளுக்குள்ளேயே பொருள் விளங்கும். இப்படி படித்தால்தான் குறளும் மனனமாகும், குறளினுடைய பொருளையும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். குறளுக்குள்ளேயே பொருளை அறிந்து கொண்டால், இப்ப நம்ம சொல்றதெல்லாம் விளக்கம், அந்த விளக்கம் வந்து மேலும் மேலும் அதை சரியாக புரிந்து கொள்வதற்கான விளக்கமே தவிர, அந்த குறளுக்குள்ளேயே நாம் பொருளை புரிந்து கொண்டால்தான் குறளும் மனப்பாடமாகும், குறளுக்குரிய பொருளும் தெளிவாக குறளில் இருந்தே தெரியும். சிற்றின்பம் வெய்கி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். மிகப்பெரிய இன்பத்தை இந்த உலகம் பெற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், நான் மட்டும் பெறுவதல்ல, நான் மட்டும் இன்பமாக இருப்பதல்ல, எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நினைக்கிற நினைப்பாளர்கள் சிற்றின்பம் வெய்கி அறநல்ல செய்யாரே.
Sometimes.
அதற்கு மாறான எந்த செயலையும் தனக்கு கிடைக்கிற சிறு ஊதியம், இப்போ பொய் சாட்சி சொல்றான், அவனுக்கு கொஞ்சம் ஊதியம் கிடைக்கும், அந்த சாட்சியை பொய் சாட்சி, அவனுக்கு கிடைக்கின்ற அந்த சிற்றின்பம் ஏதோ கிடைக்கிறது என்பதனால அவன் தவறான கருத்தை சொல்லக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன் என்று மறுத்துவிட வேண்டும் என்பது கருத்து. இது ஒரு ஒரு எடுத்துக்காட்டு, அவ்வளவுதான். இது மாதிரி எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். இப்ப இந்த செஸ் வரி என்று ஒண்ணு போடுவார்கள். ஒரு லோடு போகுது, நிறைய பொருள்கள், தானியங்கள், இவற்றை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அந்த எல்லையில் வந்து செஸ் வரி என்று, அதுக்கு தமிழ்ல எனக்கு தெரியல, அவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையை சொல்லுகிறேன், செஸ் வரி என்று போடுவார்கள். அவர் அதிகமாக போட்டு விடாமல் இருப்பதற்காக அவருக்கு ஒரு தொகை கொடுப்பார். அந்த தொகையை வாங்கி கொண்டால் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்துகிறார் என்று கருத்து. அவர் ஒரு ஆயிரம் ரூபாய் அதுக்கு செஸ் போடலாம். ஏன்னா லட்சக்கணக்கான ரூபாய்க்கான பொருள்கள் அதுல இருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அல்லது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று விதி இருக்கிறதாக கொள்ளுங்கள். இவர் இவருக்கு ஒரு தொகை ஒரு இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு அதை ஐநூறு ரூபாயாக இவ்வளவுதான் பொருள் அதுல இருக்கு அப்படின்னு கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் அந்த சிற்றின்பம். அந்த இருநூறு ரூபாய் வாங்கிக்கிறார் வாங்கி கொள்ளுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது இவருடைய சிற்றின்பம். இவர் என்ன பண்ணணும், எனக்கு எந்த காசு வேண்டாம், எனக்கு வந்து அரசாங்கத்துக்கு அரசாங்கம் தான் சம்பளம் கொடுக்குது. அதனால அதற்கான முழு வரியையும் போட வேண்டும். இதற்கு குடிமக்களும் ஒத்துழைக்க வேண்டும். அதுதான் இங்க முக்கியம். அதான் சிற்றின்பம் என்பது. சிற்றின்பம் வெகி அறநல்ல செய்யாரே. இவர் அந்த இருநூறு ரூபாயை வாங்கி கொண்டால் இது அறநல்ல செயலை அவர் செய்கிறார் என்று கருத்து. சிற்றின்பம் வெகி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். இப்ப இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் வந்து அவரவர்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும். இப்ப நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக இதை சொன்னேன். இப்ப நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய செய்திகள் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அது மாதிரி ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதை எதிர்கால தலைமுறை குழந்தைகளுக்கு ஒவ்வொருவரும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தால்தான் அது சரியாக இருக்கும். அடுத்து நான்காவது குறள், சிற்றின்பம் வெகி அறநல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். அடுத்து நான்காவது குறள், இளமென்று வெகுதல் செய்யார் புலம் என்ற புண்மையில் காட்சியவர். புலம் வெல்லுதலாவது புலம் என்ற புண்மையில் காட்சியவர். இத முதல்ல சொல்லி இளமென்று வெகுதல் செய்யார் என்று போட்டால் அது குறளுக்குள்ளேயே பொருள். புலமென்ற புண்மையில் காட்சியவர் இளமென்று வெகுதல் செய்யார். இப்ப குறளை பாருங்க, இளமென்று வெகுதல் செய்யார் புலமென்ற புண்மையில் காட்சியவர். புலம் வெல்லுதலாவது தீய வழியில் இன்புறாமல் மனத்தை தடுத்தல். தீய வழியிலே இன்புறாமல் மனத்தை தடுத்தல் என்பது அதுக்கு கருத்து. புண்மையில் காட்சியாவது ஐயம் தெரிவர பொருள்களை அறிதல். பிறர் பொருள் மீது தமக்கு உரிமை இல்லை என்றும் அதை கவரின் அதற்கு தனக்கு நிலையாது என்பதை அவன் கருத வேண்டும். வறுமை உண்டாகும் என்றும். ஆகவே அக்கவர்வால் இருமையிலும் துன்பமின்றி இன்பமில்லா இன்பம் இல்லை என்றும் உணர்தல் வேண்டும். புலம் வெல்லுதல் எளிதென்று வெல்ல வல்லார் புலம் என்ற புண்மை இல்லாத காட்சியவர் என்கிறார். அப்படி வென்று விடுவது எல்லாருக்கும் எளிமை இல்லை. அப்படியெல்லாம் வெல்ல முடியுமானா இதெல்லாம் இந்த நீதி நூல்களுக்கெல்லாம் வேலையே இல்லை. அவரே உணர்ந்து விடுவார்களே ஆனால் இந்த நீதி நூலுக்கு வேலையே இல்லை. ஏன்னா மனித இயல்பு இந்த ஐந்து பொறிகளின் வழியாக காணுதல், நுகர்தல், சுவைத்தல், கேட்டல், மெய்யினாலே தொடு உணர்வு போன்றவற்றால் எல்லா விதமான தவறுகளையும் ஒரு மனிதன் செய்து கொண்டே இருக்க முடியும். இருந்து செய்து கொண்டுதான் இருக்கிறான். இதிலிருந்து அவன் காப்பாற்ற விட காப்பாற்றப்பட வேண்டும் என்பதனாலே தான் இந்த நன்னெறி வகுப்பை வைக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள். அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி மாறும் மனசு. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேட்பான், இன்னொருத்தன் இன்னொரு சொன்னா கேட்பான். ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. என்னுடைய பள்ளியில எட்டாம் வகுப்பு வரை படித்த மாணவன் வந்து, நான் வந்து ஒவ்வொரு வகுப்பறையிலையும் ஒவ்வொரு கண்காணிப்பாளர் போட்டிருப்போம். தேர்வு நடக்கிற போது கண்காணிப்பாளர் போட்டிருப்போம்.
அவன் தண்ணி குடிக்கிறேன்னா ஏதோ ஒரு காரணம் சொல்லி அந்த பையன் நேரா என்கிட்ட வர்றான். நீங்க நிறைய அறக்கருத்துக்கள்லாம் சொன்னீங்க ஐயா, மகாத்மா காந்தி காப்பீடிக்க ஆசிரியர் சொல்லியும் கேட்காம காப்பீடிக்கல அப்படின்லாம் சொல்லி எங்களுக்கு மனசுல விதைச்சிங்க. ஆனா இப்ப இன்னும் இப்ப நான் இருக்க வகுப்பறையில இருக்கிறவரு காப்பீடிக்க விடுறாரு அப்படின்னு வந்து சொன்னான். சரி நீ போ நான் பாத்துக்கிறேன்ட்டேன். அப்படியெல்லாம் இருந்த அந்த பையன் ஒன்பதாம் வகுப்புல வேறொரு பள்ளிக்கு போயிட்டு இந்த காப்பீடிப்பதற்கு எல்லோரையும் தூண்டுகின்ற ஒரு முதன்மையாளராக அவன் ஆகிட்டான். அதாவது என்னுடைய பள்ளிக்கு ஒரு கெட்ட பேரை உண்டாக்கிட்டான். அதுக்கு அவனுடைய சூழல், மற்ற மற்றவர்கள் அங்கே காப்பீடித்து பழக்கப்பட்டவர்கள் இவனை தலைவனாக்கிட்டாங்க. தலைவனாக்கிட்டாங்கன்னா இதை எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவனை வந்து ஊற்றி வளர்த்து விட்டார்கள். அதாவது தீய கருத்துக்கள் மிக விரைவாக வந்து சேரும் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். தீமையானது வந்து மிக விரைவாக பற்றிவிடும். நல்லதை கொண்டு சேர்ப்பது மிக மிக அரிது. ரொம்ப மிகவும் சிரமப்பட்டு தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி இருப்பதுதான் அந்த கருத்து என்பதனால, இளமென்று வெகுதல் செய்யார் புலம் என்ற புண்மையில் காட்சியவர் ஐந்து பொறிகளையும் அடக்கிய குற்றமற்ற அறிவினை உடையோர் யாம் பொருளிலேம் என்று எண்ணி அவ் இன்மையை தீர்த்த பொருட்டு பிறர் பொருளை விரும்ப மாட்டார் என்பது இந்த நான்காவது குறளினுடைய கருத்து. ஐந்தாவது குறள், அஹி அகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெஹி வெறிய செய்யின். அஹி அகன்ற அறிவு என்னாம் யார் மாட்டும் வெஹி வெறிய செய்யின். யார் மாட்டும் வெஹி வெறிய செய்யின் அஹி அகன்ற அறிவு என்னாம். அப்படி படிச்சா பொருள் அளவு. யார் மாட்டும் வெஹி வெறிய செய்யின் அஹி அகன்ற அறிவு என்னாம். அதாவது திருடர்களுக்கும் கூட ஒரு சிறந்த பண்பு இருந்தது. ஒரு வீட்டுல ஏதேனும் பானங்கள் அருந்தியோ அல்லது உணவு அருந்தியோ இருந்தால் அந்த வீட்டில் திருட மாட்டார்கள். அதாவது உண்ட வீட்டுக்கு ரெண்டாக நினைக்கிறதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல. உண்ட வீட்டுக்கு ரெண்டாகம் பண்ணிட்டான். அது மாதிரி தவறு செய்து விட்டால் அப்படி உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்தான் என்று சொல்வார். அது மாதிரியான ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்று உண்ட வீட்டிலையும் ரெண்டகம் செய்கிறார்கள். ரெண்டகம் என்பது உள்ளொன்று புறம் ஒன்று என்று ரெண்டு மனம் அவருக்கு. அந்த அடிப்படையில வீட்டளவில் மட்டுமல்லாமல் நாட்டளவிலும் அது மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது என்பதுதான் அந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நிலைத்தல் என்பது.
வாய்ப்பு, அதுல இன்னொரு பண்பு என்னன்னா, வாய்ப்பு இருக்கிறவர்களிடம், அதாவது வசதியானவர்களிடம் திருடுவது, வழிப்பறி செய்வது, வாய்ப்பில்லாத வறியவர்களுக்கு அப்பொருளை கொஞ்சம் கொடுப்பான், தனக்கும் வச்சுக்கிட்டு கொடுப்பான். அது மாதிரி நம்ம கதைகளிலும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். எவரிடத்தும் உள்ளவற்றையும் கவர விரும்பினால் அவர் கொண்ட கூர்ந்து விரிந்த அறிவின் பயன்தான் என்ன என்பது இந்த குறளினுடைய கேள்வி. ஆகி அகன்ற அறிவு என்னாம், அவர் பெற்ற அறிவினால் அவர் அவருக்கே பயன்படவில்லை, உலகத்துக்கு பயன்படுவது அப்புறம் இருக்கட்டும். முதல்ல அவர் பெற்ற அறிவினால் அவருக்கே அவர் பயன்படவில்லை என்பதனாலதான் அகி அகன்ற அறிவு என்னாம் என்று சொல்லுகிறார். அதாவது கூர்த்த மதியினை பெற்றும் அவர் அந்த அறிவு அவருக்கு பயன்படவில்லை. அஹி என்றால் கூர்ந்த அல்லது கூர்ந்து என்று பொருள், விஹி என்றால் கவர விரும்புதல் என்று கருத்து. அதுல அறிவு மனத்தை போன போக்கில் போக விடாமல் தடுப்பதுதான் முக்கியம். சென்ற விடத்தால் செலவிடா தீதூரின் நண்பின் அன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று அறிவுடைமையில இரண்டாவது குறள்ல வரும். அப்படி போன போக்குல அது மனம் போன போக்கில் நாம போகக்கூடாது என்பதற்காக அந்த அடுத்தது முன்னூத்தி பதினைஞ்சாவது குறள்ல பிறர்படும் துயரை தாம் படும் துயர் போல கருதி அத்துயரை நீக்குவது என்பது அவ்வறிவை பெற்றிருந்தும் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பினால் அவர் பெற்ற அந்த அறிவினாலே ஆகும் பயன்தான் என்ன என்பதை இந்த குறள் மூலமாக கேட்கிறார். கூறிய அறிவுடையோன் சூழ்ச்சியால் செய்யும் கொள்ளை வெளிப்படாமலும் வெளிப்பட்டாலும் மறைக்கப்படும். அக்கொள்ளை பணத்தினாலே அந்த பணத்தை வச்சு அடிச்சிருவோம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒருவருக்கு வேலை கொடுப்பதற்கு அவருக்கு நானூறு ரூபாய் அல்லது நானூத்தி ஐம்பது ரூபாய் ஊதியம், மாத ஊதியம் அந்த காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அவரிடம் ஏழாயிரம் ரூபாய் கையூட்டு பெற்றார். ஒரு ஒவ்வொருத்தட்டையும் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கார். இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு பதவி உயர்வுல வேறு இடத்துக்கு செல்கிறார். அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெற்றார். இந்த அவரை வந்து பணியில் சேர்ப்பதற்கு இவர் கையெழுத்து போட்டார்னா அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்படி போடும்போது அவர் பிடிபட்டார். இது நாளிதழ்களில் எல்லாம் வந்துவிட்டது, இந்த செய்தி வந்துவிட்டது. ஆனால் அவரை ஒன்றும் செய்யவில்லை. அவர் அதற்கு மேலாக பல மடங்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து அதை சரி பண்ணிட்டார். இந்த நாளிதழ்களில் வந்ததே இது யாராவது கேட்டார்களா என்று கேட்டால் தெரியாது. என்னாச்சு, அவரை பிடிச்சிங்களா? அப்ப நீங்க பிடிச்சது தப்பா?
அவர் திரும்பியும் வேலைக்கு வேறு இடத்துக்கு மாறுதல் பெற்று வேறு இடத்துல மாற்றி போட்டு அவரை சரி பண்ணிட்டாங்க. இதுதான் நம்ம கல்லணுக்குள்ள குள்ளம் பாயறதுன்னு ஒரு பழமொழி சொன்னோம் பார்த்தீங்களா, அதான் இது. அவர் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அதுக்கு மேல அதிகமா அவர் இவ்வளவு நாளா ரெண்டு ஆண்டுகளா திரட்டி இருக்காருல, அந்த பணத்தை பூரா அவன் வாங்கிட்டான். இது இவர்கள் படித்ததற்குரிய அறிவா? ஒருவனை வேலைக்கு வைப்பதற்காக அந்த நேர்காணல் செய்து அவர் தகுதி உடையவரா என்று பார்க்கிற அளவுக்கு அவர் அறிவு பெற்றதுனாலதான் அந்த பதவிக்கு போயிருக்கார். அவர் பெற்ற அறிவினால் பயன் என்ன அப்படிங்கிறதான் திருவள்ளுவருடைய கேள்வி இந்த குறள்ல. அகி அகன்ற அறிவு என்னாம், நீ இவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருந்து இவ்வளவு பேர்களை நீ வேலையில் பணியமர்த்தக்கூடிய அறிவை பெற்றிருக்கிறாய், நேர்காணல் செய்கிறாய், பல கேள்விகளை எல்லாம் கேட்கிறாய். நீ இப்படி அகன்று விரிந்த அறிவை பெற்றிருந்தும் இது மாதிரியான ஒரு கீழான செயலை செய்வத செய்ததால் செய்து கொண்டிருப்பதால் நீ பெற்ற அறிவின் பயன்தான் என்ன என்று இந்த குறள் மூலமாக கேள்வி கேட்கிறார் திருவள்ளுவர்.